வான்புவி வாழ் ராஜனுக்கு மாட்டகந்தான் வீடோ, வான்புவி வாழ் ராஜனுக்கு மாட்டகந்தான் வீடோ, வானவர்க்கு வாய்த்தமத்தை வாடின புல் பூண்டோ, வானவர்க்கு வாய்த்தமத்தை வாடின புல் பூண்டோ, ஆன பழங்கந்தை என்ன பாடோ, பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி. அந்தரத்தில் பாடுகின்றார் தூதர் சேனை கூடி, அந்தரத்தில் பாடுகின்றார் தூதர் சேனை கூடி, மந்தையாயரோடுகின்றார் பாடல் கேட்க தேடி, மந்தையாயரோடுகின்றார் பாடல் கேட்க தேடி. இன்றிரவில் என்ன இந்த மோடி, இன்றிரவில் என்ன இந்த மோடி, பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி. கர்த்தர் இயேசு பாலனுக்கு துத்தியங்கள் பாடி, கர்த்தர் இயேசு பாலனுக்கு துத்தியங்கள் பாடி, பக்தியுடன் இத்தினம் வா ஓடி, பக்தியுடன் இத்தினம் வா ஓடி, பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி.